நைட்டு ஃபுல்லாக தண்ணி பாய்க்கணும்ப்பா. அதனால தான் சரி, குளிர் ஓவராக அடிக்குது. தெரியுதுங்களா? ஃபுல் இருட்டு. கரும்பு பயிர் ஃபுல்லாக தண்ணி பாய்க்கணும். காலையில் வந்து ஒசூர் கிளம்பணும். 2 டேஸ் ஆச்சு. டைம் வந்து இப்போ 1:30 ஆகுது. எப்படியாவது ஒரு 3:30க்குள்ளே முடிச்சுட்டு நம்ம ஒசூர் கிளம்பிடுவோம். குளிர் அடிக்குது பயங்கரமாக. ஸோ அதுக்கு தான் ஒரு தீயை பற்ற வச்சு ஒரு குளிரை போடலாமேன்னு சொல்லி போட்டுட்டு இருக்கிறேங்க. தெரியுதுங்களா? நல்லாயிருக்கு குளிர். Hello, hello. அப்பா, நல்லா இருக்குது. ஜெல், சாரி, ஹீட்டு ஹாட்டாக இருக்குது.